காவல்துறையினரின் சிறப்பான செயல். இப்படி இருந்த நபரை இப்படி மாற்றிய the real hero. Gobi மேட்டுவலுவை சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் கோபி நீதிமன்றத்திற்கு அருகில் சுற்றித் திரிந்தவரை அவ்வழியாக சென்று கொண்டிருந்த கோபிசெட்டிபாளையம் காவலர் ஒருவர் அவரை அன்போடு அழைத்து மனநலம் பாதிக்கப்பட்ட நபருக்கு காவலரை முடித்திருத்தம் செய்தும் முகச்சவரம் செய்தும் அசுத்தமாக இருந்தவரை குளிப்பாட்டியும் புத்தாடை அணிவித்தும் புதிய மனிதராக அவரை அழகு பார்த்து மகிழ்ந்தார். காவலர் மேலும் அவருக்கு உணவு வழங்கினார். காவலரின் செயலை கண்ட பொதுமக்கள் அவரை பாராட்டினர். இந்த காவலரின் மனிதநேயத்தை போற்றுவோம். பதிவுகளுக்காக கோபிசெட்டிபாளையத்தில் இருந்து ஜே வீடியோஸ் ஜெயபால். நன்றி, வணக்கம்.